அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய இறைவன் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன். இரண்டு தலாக்கு சொல்லிய பின்னர் மூன்றாவதாகவும் அவளை அவன் தலாக்கு சொல்லிவிட்டால் அவனல்லாத வேறு கணவனை அவள் மணந்து கொள்ளும் வரையில் அவள் அவனுக்கு ஆகுமானவளல்ல. ஆனால் அவனல்லாத வேறொருவன் அவளை திருமணம் செய்து அவனும் அவளை தலாக்கு கூறிவிட்டால் அதன் பின் அவளும் முதல் கணவனும் ஆகிய இருவரும் சேர்ந்து அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்பை நிலைநிறுத்தி விடலாம் என்று எண்ணினால் அவர்கள் இருவரும் திரும்பவும் திருமணம் செய்து கொண்டு மண வாழ்வில் மீண்டு கொள்வதில் அவர்கள் மீது குற்றமில்லை. இவை அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகளாகும். அறிந்து கொள்ளும் மக்களுக்காக இவற்றை அவன் விவரிக்கின்றான்.